Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா பேக்கரியிலலாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான டபுள் கலர் பர்பி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா ஏதாவது ஒரு கப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மெஷர் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நான் மில்க் பவுட்ரு எடுத்திருக்கேன். பால் பவுட்ரு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு மில்க் பவுட்ரு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம வாசனை இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் அப்படிலாம் நீங்கள் நெய் கூட சேர்த்து சேர்த்து எடுத்துக்கலாங்க. நெய் சேர்க்கும் போது ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி நான் ரீஃபண்ட் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ எந்த கப்பால் நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நம்ம ரீஃபண்ட் ஆயில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு கட்டிகள் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதுக்கு நம்ம சுகர் வந்து சிரப்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம ஆயிலோட நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது கொஞ்சம் கூட நம்மளுக்கு கட்டிப்பட்டு வராது. அதனால தான் நம்ம இது போல் செய்து எடுத்துக்கிறோம். ஈஸியான மெத்தடு தாங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள், பர்ஃபெக்டான பர்பி வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்க, எந்த கப்பால் நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால் நாலு கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்துக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு நம்ம மில்க் பவுடர் எடுத்துருக்குன்னா நாலு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. இது வந்து செகண்ட் கப்பு. பாருங்க, மொத்தமாக வந்து நாலு கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். சேர்த்துட்டு இந்த முழுமையாக வந்து சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சி வரணும். எந்த பதத்துக்கு நம்ம வந்து அந்த பால் பவுடர் வந்து நான் இதோட மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த டைமில் எந்தெந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அப்போ தான் பர்ஃபெக்டான பர்பி வந்து எனக்கு நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது போல் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருக்கும் போது தான் கீழே வந்து அடி பிடிக்காமல் அந்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரும்.
இப்போ இது நல்லா கரைஞ்சிட்டு கொதிச்சு வரட்டுங்க. நம்ம சுகர் வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு. கலரும் நல்லா வந்து ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த நுரையெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிட்டு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்து விட்டுடலாம். இப்போ மாவு சேர்க்கும் போது சிம்மில் வச்சுக்குங்க. சிம்மில் வச்சுட்டு சேருங்க. பாருங்க, எடுத்து வச்சிருக்க மாவு வந்து அப்படியே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஆயில் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட இது கட்டிப்பட்டு வராது. இப்போ வந்து சிம்மிலேருந்து கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ நல்லா வந்து கலந்து கொடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஆயிலில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சதுனால கொஞ்சம் கூட கெட்டிப்பட்டு வராமல் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிட்டு வந்த பிறகு இது கூட உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் வந்து சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். எனக்கு எப்போவுமே வெண்ணிலா எசன்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இதை சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. இது கலந்து விட்ட பிறகு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கினாலே போதுங்க. குயிக்காக வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம திக்கான பாகு பதம் வந்து நம்ம எடுத்துருக்கிறதுனால பர்பி வந்து கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு கிடைக்குங்க. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இது நான் எடுத்து விடுறேன் பாருங்கள். இந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு விழணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இது முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இது நல்லா ஆறி வரட்டும். நான் அகலமான ஒரு பாத்திரத்தில் இதை நான் மாற்றிக்கிட்டேன் சீக்கிரமாக ஆறி வர்றதுக்காக. இப்போ இதை நம்ம ரெண்டு வகையான கலரை வந்து நம்ம செய்ய போகிறோம். ஒன்று வந்து ஒயிட்டாகவே இருக்கட்டும், இன்னொன்று வந்து நம்ம க்ரீன் கலர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வந்து விருப்பமாக இருக்கோ அதை வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
இது ஒயிட் கலராக இருக்கிறது ஒரு முக்கால் பாகம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த க்ரீன் கலரை வந்து ஒரு கால் பாகத்துக்கு மட்டும் நம்ம ஃபுட் கலர் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம க்ரீன் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு வர்றதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் அந்த க்ரீன் கலர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக வேண்டாங்க, ஸ்வீட் வந்து கெட்டு போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஒரு பிளேட்டில் வந்து நான் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இல்லை நீங்கள் கேக் ட்ரே அது மாதிரி இருந்ததுன்னா அதுலேயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இல்லாததுனால நான் ஒரு பிளேட் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கு மேலே இந்த ஒயிட் கலர் பர்பி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது போல் சேர்த்து விட்டுக்கிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக நமக்கு பர்பி வந்து கிடைக்கும். ஸ்பூனை வச்சு கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது போல் நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேங்க. நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் ஒரே ஈவனாக எல்லா சைடும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த வெடிப்புகள் இல்லாமல். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம செய்து எடுத்துக்கிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா அந்த க்ரீன் கலர் பர்ஃபி, அதை வந்து இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீன் கலர் பர்ஃபியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். திரும்பவும் கொஞ்சமாக நம்ம நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது எல்லா சைடும் இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். நமக்கு கலர் வந்து பார்க்கறது பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்து நம்ம பர்பி வந்து நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டோம். ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக இதில் வந்து நம்ம நெய் அப்ளை பண்ணி இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுனால எவ்வளோ ஈஸியாக நமக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுது பாருங்கள். இப்போ இது அப்படியே வந்து ஆறி வரட்டும். ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் ஆறி வரட்டுங்க. பாருங்க, இப்போ நம்ம செய்திருக்க ஸ்வீட் வந்து நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இது போல் நீங்கள் அழுத்தி பார்த்தீங்களான்னா நல்ல ஒரு திக்காக இருக்கணும். அதாவது அழு அழுத்தம்னா அமுங்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இது நல்லா வந்து கெட்டிப்பட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஸ்கொயர் ஷேப் இல்லாமல் டைமண்ட் ஷேப்புக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பீஸை வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே நம்ம ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம எடுத்துக்கிட்டு பார்க்கலாம்.
எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இனி Bakeryயில் நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் மில்க் பவுடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு கப் அளவுக்கு சுகரை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து கலரை எடுத்திங்கன்னா சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான Bakery ஸ்டைலில் டபுள் சைடு வந்து பர்பி வந்து நம்ம செய்து எடுத்துடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நான் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்து நமக்கு பர்பி வந்து கிடச்சிருக்கு. ரொம்பவே டேஸ்டியான இந்த பர்பி ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty Channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Bye.